ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் ஒரு சிம்பிளான மணத்தக்காளி காயை வச்சு ரொம்ப அதிக நன்மையுள்ள ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். மணத்தக்காளி காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியதுங்க. பாருங்கள், இது போல் மணத்தக்காளி காய் வந்து நம்ம காம்போடையே எடுத்துக்கலாங்க. அது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குங்க. அது காம்பு வந்து நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. அதனால் நம்ம காம்பெல்லாம் தனியாக பிச்சு எடுக்க வேண்டியது இல்லைங்க. இது போல் நம்ம காம்போடையே எடுத்துக்கலாங்க. இது நல்லா மணத்தக்காளி காய் பறிச்சுட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு சூப்பராக சுவையான புளிக்குழம்பு வந்து எப்படி செய்யலாம், நாக்கு ருசியாக நா ஊறுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி நல்லா காயிட்டுங்க. இப்போ வாணலி காஞ்சது நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. புளிக்குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு மணமும் சுவையும் கொடுக்குங்க. நம்ம இந்த புளிக்குழம்பு வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு இருக்க இருக்க ரொம்ப டேஸ்ட்டு கூட்டி கொடுக்குங்க அந்த குழம்பு. கொஞ்சம் நம்ம அந்த காய் எல்லாமே வதக்க போகிறோங்க எண்ணெயில் தான். அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போது இதில் தாளிப்புக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நம்மளுக்கு நல்லா பொரியட்டுங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வெந்தயம் வந்து பொரிஞ்சு வருதுங்க. இப்போது கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டுமே நம்மளுக்கு பொரிஞ்சு வெடித்து வரட்டுங்க. கடுகுமே நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா படபடன்னு கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்தனுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் நம்ம சேர்த்து வதக்கலாங்க தாளிப்புக்கு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரே முறையில் நம்ம டக்குன்னு இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஆனால் நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா வீட்டில் செஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பழசாக நம்மளுக்கு சூடு பண்ணி வச்சிட்டாலோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டாலோ ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கூட கெட்டு போகாதுங்குது. டேஸ்ட்டெல்லாம் நல்லா நல்லா கூடுதலாக வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். தொக்கு போல் நம்ம நல்லா செஞ்சு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. இப்போ இந்த காயை வந்து நம்ம அது கூடவே சேர்த்து வதக்கலாங்க.
காய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு, அளவான தீயில வச்சு வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா காய் வந்து நம்மளுக்கு வதங்கி வருங்க. அப்போ தான் காய் வதங்கினா தான் நம்மளுக்கு அதில் உப்பு புளி காரமெல்லாம் பிடிக்குங்க. நம்மளுக்கு காரலும் அடிக்காமல் இருக்குங்க. காய் வதங்காமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காதுங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த காய் வந்து சுருண்டு வர வரைக்கும் நம்ம அதை வதக்கிக்கணுங்க, அளவான தீயிலேயே வச்சு. இப்போ இந்த காய் வதங்கிட்டு இருக்குங்க. இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த காய் வந்து ஈமனாக நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வரக்கு அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. மாற்றி மாற்றி அந்த காய் வந்து எல்லா இடத்துலையும் எண்ணெயில் பட்டு வதங்கி வர்றக்கு. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கினதுமே கலர் வந்து நம்மளுக்கு பாருங்கள் நல்லா காட்டுறேன் நான் க்ளோஸ்அப்பில் ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குதுங்க. இன்னுமே நம்மளுக்கு எல்லா காய்களுமே கலர் நிறம் மாறி வர்ற அளவுக்கு பொன்னிறமாக நம்ம வந்து வதக்கணுங்க. பாதி காய் தான் நம்மளுக்கு வதங்கியிருக்குங்க. இப்போ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நாம் அப்படியே விட்டுட்டோம்னா அடியில் இருக்கிற காய் மட்டும் நம்மளுக்கு வெடித்து அடி பிடிச்சிருங்க பாத்திரத்தில். அதனால் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. மெலிசாக இருக்கிறனால அந்த தோள்கள் வந்து எண்ணெயில் வெந்து வர்றப்ப வெடிக்குங்க. நம்ம கலந்து விடுறப்பமே கை வந்து நல்லா பார்த்து வச்சு கலந்து விடணுங்க. ஒவ்வொரு காய் வந்து நம்மளுக்கு வெடித்து கை மேலேயே இப்போ கூட எனக்கு கை மேலே வந்து பருகு தெரிச்சிருக்கு. அதனால் பார்த்து சூதானமாக கலந்து விடணுங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு எல்லா காய்களுமே நிறம் மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம காய் வந்து வதக்கணுங்க. நல்லா அந்த சுருக்கு விழுந்து காய்கள்லாம் பாருங்கள், நல்லா பார்த்திங்கன்னா காயெல்லாம் வந்து வதங்கி நல்லா பாருங்கள் உருண்டை உருண்டையாக இருந்தது நம்மளுக்கு இது போல் நல்லா சுருக்கடித்து இருக்குங்க காய்கை. இந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கணுங்க. பாருங்கள், இன்னுமே ஒரு காய் வந்து எடுத்து காட்டுறது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருந்தாலும் ஆகலினாலும் இது போல் சுருண்டு வந்திருக்கணுங்க காய்கை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த காரல் டேஸ்ட் இல்லாமல் இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த அளவுக்கு வதக்கிட்டு அந்த புளி வந்து எடுத்திருந்த புளி வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குழம்பு நிறைய வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் புளி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வீட்டில் பறித்த காய்கள் தாங்க. காய்கள் நிறைய இருக்கிறனால நான் கொஞ்சமாக வந்து குழம்பு வைக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற போல் உப்பு புளியெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சுவைக்கேற்ப நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ தீயை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
இன்னுமே வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்தணுங்க. மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது சுவைக்கு ஏற்ப உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய் தூள் வந்து எப்படி காரம் இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துறேங்க. இதுக்கு இந்த தூள் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு தூள் சேர்த்தாலே போதுங்க. உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள் கொஞ்சம், தனி மிளகாய் தூள் கொஞ்சம், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துறீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்காவது மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது ஹோம்மேடு முறையில் வீட்டிலையே வந்து எல்லா பொருளுக்கும் எல்லா குழம்புகளுக்கும் சேர்த்து காய்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து நான்வெஜ் குழம்புலேருந்து வெஜ்ஜு குழம்பு வரைக்கும் எல்லாமே செய்கிற மாதிரி இந்த பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிறேங்க. இது எப்படி அரைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு பதிவு போட்டுக்கிறேங்க. தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ரேணுகா வீட்டு சமையலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ்ஸாக இருக்குதுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்பப்போ அடிக்கொருக்கா கலந்து மட்டும் விட்டு மூடி வச்சிடலாங்க. அப்பப்போ அடிக்கொருக்கா வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி அந்த குழம்பு வந்து கலந்து விடலாங்க. கலந்து விடுறப்ப நம்ம கூடவே ஒரு பொருள் வந்து சேர்த்த போகிறாங்க. அந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கறது ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே அதுதாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கொதிச்சு முத்து முத்தாக காய்கள் வந்து மேலே வந்து நிற்கிதுங்க. நல்லா மிதந்து வர்றது போல் நின்றுட்டுருக்கு பாருங்கள். இப்போது வேறு ஒன்றும் இல்லைங்க, சர்க்கரை தான் வந்து சேர்த்த போகிறேங்க. நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துறேங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரும்பு சர்க்கரையோ இல்லைன்னா வெல்லமோ சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துறனால தான் நம்மளுக்கு அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. ப்ரிசர்வேட்டிவாக ஒரு வாரம் 10 நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து நீங்கள் எப்படி குழம்பு வைக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு திரும்ப வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. நம்ம சர்க்கரை வந்து கடைசியாக எல்லா பொருளுக்கும் எல்லா குழம்புக்கும் சேர்த்துவோங்க. ஆனால் இந்த குழம்புக்கு வந்து முதல்லையே சேர்த்துட்டோம்னா அந்த காயில் வந்து அந்த இனிப்பு எல்லாமே பிடிச்சி நம்மளுக்கு அந்த சுண்டி வர்றப்ப தேன் போல் குழம்பு டேஸ்ட்டும் அந்த காயும் காரல் இல்லாமல் நம்ம வச்ச உடனே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்து இது வருங்க. அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சர்க்கரையை சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிச்சதை நம்ம தட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நடக்கு நல்லா கமகமன்னு மணத்தோட குழம்பு வந்து வெந்து வந்துட்டுருக்குதுங்க. பாருங்கள், அந்த காய்கள்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து உப்பு காரமெல்லாம் அதில் இறங்கி புளி எல்லாமே இறங்கி சூப்பராக நம்மளுக்கு வருங்க. இந்த திக்னஸ்க்கு வந்து குழம்பு வந்து வந்துடணுங்க. நம்ம எடுத்து இந்த நம்ம புளிச்சாப்பாட்டுக்கெல்லாம் அந்த புளிக்குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அது போல் அந்த பக்குவத்துக்கு வந்து அந்த குழம்பு வந்து கெட்டியாக வந்து வந்துடணுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடாது.
நம்மளுக்கு ஒரு கரண்டி ஊற்றினாலே ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. இப்போ நம்ம தீயை கம்மி பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கடைசியாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுவையான மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பேச்சுலர்ஸ் கூட சமையல் செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யலாங்க. இது நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சுட்டாலும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு மாதம் வச்சாலும் கெடாதுங்க. எதுவுமே செய்யாமல் நம்ம வீட்டில் வெளியவே ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்காமையே. சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. நம்மளுக்கு பழசாக ஆக நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த காயெல்லாம் வந்து நல்லா உப்பு புளி காரம்லாம் பிடிச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க பழசாக ஆக. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மல்லித்தழை எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இது இப்படியே வச்சா போதுங்க. நம்மளுக்கு இதுலேயே நல்லா ஒரு ஃப்ளேவரும் நல்லா டேஸ்ட்டும் இருக்குங்க. அதனால் மல்லித்தழையெல்லாம் நம்ம வந்து வச்சு சாப்பிட்றதுனால சேர்த்த வேண்டியது இல்லைங்க, சேர்த்தவும் கூடாதுங்க. இது போல் வெறுமனையே நம்ம வச்சுக்கலாங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றிங்க.